கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். இந்த பனிரெண்டாம் அதிகாரம் மிக மிக முக்கியமான ஒரு அதிகாரமாய் காணப்படுகிறது. இயேசுவை நோக்கி ஓடக்கடுவோம் என்று சொல்லி நான் இன்றைக்கு உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். பனிரெண்டு ஒன்று, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி கொண்டிருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறோமா இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று சொல்லி இந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இங்கே விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாக இயேசுவை நோக்கி நீ ஓடும் பொழுது பொறுமையோடு நீ இருக்கும்படி சொல்லுகிறார். நீ எந்த காரியத்திற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறாயோ, எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, திரளான சாட்சிகள் இந்த வேதத்தில் இருக்கிறது. அவை எல்லாம் வாசித்தும் கேட்டும் அந்த சாட்சிகளை கேட்டு உனக்குள்ள இருக்கிற விசுவாசம் வர்த்திக்கும்படி நீ பொறுமையோடு இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நீ பொறுமையோடு இருக்குவது மட்டுமில்லாமல் பதினொன்றாவது வசனம் சொல்லுகிறது, எந்த சிற்சையும் அதை பொறுத்து கொள்ள வேண்டுமா. அடுத்தது பதினாலாவது வசனம் சொல்லுது, நீ எல்லாரோட சமாதானமா இருக்க வேண்டும் என்று. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லுது, நீ பரிசுத்தமானவளாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி. இப்படி பரிசுத்தம் இல்லையா, சமாதானம், பொறுமை, பொறுத்து கொள்வது, இவை எல்லாமே இந்த அதிகாரத்திலிருந்து நமக்கு ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிறார். அருமையானவர்களே, நீங்கள் விசுவாசத்தை துவக்கிற முடிக்கிறவரை நோக்கி நீங்கள் ஒரு காரியத்திற்காக காத்திருக்கும் பொழுது பாரமா நெருக்கிற உங்களை நெருக்கிற காரியங்களை விட்டுடணுங்க. இன்னும் பாவ பழக்க வழக்கங்களை நீ விட்டுடணும், கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டு வெளியே வரணும், பாவ சுபாவங்களை விட்டு நீ வெளியே வரணும். சில நேரத்துல நாம் செய்கிற சில காரியங்களை விட்டு விட்டு வர உங்களால முடியாது. நீங்க அதுக்கு அடிக்ட் ஆயிருக்கிறீங்க. அப்போ அப்படி இருக்கிற போது நீ எப்படி ஜெபித்து, நீ எப்படி நான் விசுவாசத்தோடு இருக்கிறேன், எனக்கு விடுதலை வேணும், நான் விடுதலை பெற்றுக்கொள்ள சொல்ல முடியும்? இங்க தெளிவாய் சொல்லுகிறார், நீ எல்லாவற்றையும் விட்டு விட்டு வா என்று சொல்லுகிறார். அப்படி உன்னை நெருக்கிற அந்த காரியங்களை விட்டு விட்டு அவரை நோக்கி கொண்டு, ஆல்வேஸ் லுக்கிங் டு ஜீசஸ், விசுவாசத்தை துவக்கிற முடிக்கிறோமா, அவரை நோக்கி கொண்டு நீ ஓடணுமா? எப்படி ஓடணுமா? நீங்க பாருங்களேன், இந்த அதிகாரத்துல ஃபெய்த், அதாவது விசுவாசம், அது இங்கிலீஷில் இவ்வண்ணமாக சொல்லப்படுகிறது. எஃப் அர்த்தம் forsaking, A all, I I, T take, H him, forsaking all I take him என்று சொல்லி நீங்கள் அதை சேர்த்து இப்படி ஒன்றின்கள் ஒன்றாக நீங்கள் வாசிக்கும் பொழுது பாருங்கள், எல்லாவற்றையும் விட்டு விட்டு அவரை பின்பற்றணுமா? எல்லாவற்றையும் கைவிட்டுரு. நீ இதுக்கு முன்ன என்ன காரியத்தை செஞ்சிட்டு இருந்த இன்னைக்கு விடுங்கங்க. நீங்க ஜெபித்த ஜெபத்திற்கு பதில் இன்னும் வரலையா? இன்னைக்கு நீங்க என்ன காரியத்தை செஞ்சீங்க அதை விட்டுருங்க. இது வரைக்கும் செய்ததை கூட விட்டுடு.
நீங்க பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, அவ மருத்துவரை தேடி ஓடுனா, பணத்தை செலவு பண்ணா, பணத்தை நம்ம என்கிட்ட பணம் இருக்குதுன்னு சொல்லி தன் ஆஸ்தியெல்லாம் விற்று டாக்டர்கிட்ட கொடுத்து அவ்வளவு வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்தா இல்லையா? ஆனாலும் அவளுக்கு விடுதலை கிடைக்கல. அப்படி ஏதோ ஒரு காரியத்துல நீங்கள் விசுவாசிக்கிற இன்னார்னை அறிந்திருக்கிறவர்கள், அவர்கிட்ட இருந்து விசுவாசத்தினால் நீங்க விடுதலை பெற்றுக்கொள்ள தடையா இருக்கிற காரியங்கள் எதெல்லாம் இருக்கு? உன்கிட்ட பொறுமை இல்லையா? பொறுமையை கத்துட்டு கேளுங்க. பொறுத்து கொள்ள முடியலையா? பொறுத்து கொள்ள கிருபையை கேளுங்க. சமாதானமா இல்லாட்டி போக முடியல, அந்த சமாதானத்தை கேளுங்க. பரிசுத்தமா வாழ முடியலையா? அந்த பரிசுத்தத்தை கேளுங்க. இந்த நான்கு காரியங்கள் இன்னைக்கு நீங்க கேட்டு அவர் தாங்க விசுவாசத்தை துவக்க முடியும். வேற யாராலையும் விசுவாசத்தை உற்பத்தி செய்ய முடியவே முடியாது. அவர் தான் துவக்க முடிக்கிறவர், அவர் தான் உற்பத்தி செய்கிறவர். அவரை நோக்கி காத்துருங்க. நீங்க எந்த காரியத்திற்கு ஜெபித்தீங்களோ இந்த நான்கு காரியங்களும் இன்றைக்கு உங்களை தொடப்படுமானால் இந்த அதிகாரத்தை நீங்க வாசித்து பொறுமையோடு காத்துருங்க. அவர் நிச்சயமாக உங்க ஜெபத்துக்கு இன்றைக்கே பதில் தருகிறார். இப்பொழுது பெற்றுக்கொள்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசிக்கிறவளே பாக்கியவதி, விசுவாசத்தை தூக்கர் முடிக்கிறோம், உங்களுக்குள் எல்லாவற்றையும் செய்து முடித்து வைத்திருக்கிறார். அது உங்களை நீ காண செய்வார். இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உங்களை சகோதரி வாஞ்சி Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.